ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலாந்தும் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் வந்து பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க. இன்னொரு புறம் வந்து ஆப்கானிஸ்தானும் சவுத் ஆப்பிரிக்காவும் வந்து பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. அந்த வகையில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கிலாந்து வீரர்களும் இந்திய வீரர்களும் வந்து ஒரு வாம போட்டியில் வந்து ஆடிருக்காங்க. அந்த வாம போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போயிருக்கு. அந்த வாம போட்டியில் நம்ம இந்தியாவோட கை தான் வந்து ஓங்கி இருக்கு. இந்தியா வந்து அசால்ட்டாக இங்கிலாந்தை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து இங்கிலாந்து கைவசம் இருந்த ஒரு மேட்சை வந்து இந்தியா வந்து தங்களுடைய கைவசம் வந்து கொண்டு வந்து பும்ரா வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் ஃபர்ஸ்ட் ஆடின நம்ம இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா rohit sharma ஆரம்பத்தில் வந்து அபாரமாக வந்து ஆடிருப்பார். கடைசி நேரத்தில் hardik pandya வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். திரும்ப வாம போட்டியில் rohit sharma ஒரு செஞ்சுரியை வந்து தவற விட்டுருக்காரு. எண்பத்தி நாலு ரனில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அவுட் ஆயிருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஸ்கையு, பண்ட்டு, virat kohli, சிவம் துபே இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொதப்பியிருக்காங்க. அதுவும் வந்து இந்த டோர்னமெண்ட்டில் வந்து virat kohli படு சொதப்பலாக ஆடிட்டு இருக்காரு. தூபேவும் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக அவருடைய ஆட்டத்தை வந்து கொடுக்கல. அதுவும் வந்து தூபேக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. பட் கோலி சொதப்புறது தான் இந்தியாவுக்கு பெரிய சிக்கலாகவே வந்திருக்கு. பண்ட் இந்த சீசனில் டீசெண்டாக வந்து ஆடி இருக்காரு. பட் இருந்தாலும் இந்த வாம போட்டியில் அவரும் வந்து சுமாராக தான் வந்து ஆடி இருக்காரு. ஸ்கையை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து எல்லா போட்டியிலையும் அடிப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த வார்ம் அப் கேமில் அவரும் வந்து சொதப்பியிருக்காரு. இந்த நாலு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பங்குக்கு வந்து எட்டு, பதினஞ்சு, இருபத்தி ஒன்று இந்த மாதிரி மட்டும்தான் ரன்களை வந்து சேர்த்திருப்பாங்க. கடைசி நேரத்தில் வந்து hardik pandya அதிரடியாக ஆடி இருபத்தி மூணு பந்தில் பார்த்தீங்கன்னா அரை சதம் வந்து அடிச்சிருப்பாரு. இந்திய அணி இருபது ஓவர் முடிவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. நூற்றி எண்பத்தி எட்டு அடிச்சா இங்கிலாந்து அணி வந்து ஜெயிக்க முடியும். அடுத்த அண்ணன் இங்கிலாந்தும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே வந்து அதிரடியாக வந்து ஆடி இருப்பாங்க. ஒரு புறம் வந்து விக்கெட்ஸ் வந்து போயிட்டே இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் வந்து அதிரடியும் வந்து அவங்க வந்து குறையவே இல்லை. கடைசி ஒரு நாலு ஓவரில் மட்டும் இங்கிலாந்து அணி ஜெயிப்பதற்கு ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வந்து தேவைப்பட்டிருக்கும். அந்த மூணு ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா மொத்த மேட்சையுமே இங்கிலாந்து அணி வந்து முடிச்சிருப்பாங்க. ஏன்னா வந்து ஹர்தீப் சிங், சிராஜ் இவங்க ஓவர்லலாம் வந்து பிரித்து எடுத்திருப்பாங்க. ஸ்பின்னும் வந்து பெருசாக வந்து வேலைக்கு வந்து ஆகலை. நாலு ஓவரில் ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து அடிக்கணும். கடைசியில் ஒரு ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரன் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி வந்து மொத்த போட்டியுமே வந்து மாற்றிருப்பாங்க. அந்த லாஸ்ட் ஓவருக்கு முன்னாடி வந்து மூணு ஓவரில் மட்டும் நாற்பத்தி ஏழு ரன்களை பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ வந்து பிரித்து எடுத்திருப்பாங்க. இருந்த போதிலுமே பும்ரா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து காப்பாற்றிருப்பாரு. ஆறு பந்தில் அஞ்சு ரன் வந்து அடிக்கணும். இங்கிலாந்து கைவசம் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் வந்து இருந்திருக்கும். கடைசி ஓவரில் மட்டும் பும்ரா பார்த்தீங்கன்னா முதல் பால் மற்றும் மூணாவது பால் ரெண்டு பால் வந்து விக்கெட் எடுத்திருப்பாரு. ரெண்டாவது பால் வந்து டாட் பண்ணியிருப்பாரு. அப்போ வந்து ஆறு பால்ல அஞ்சு ரன் வந்து அடிக்கணும். கடைசி மூணு பால்ல வந்து அஞ்சு ரன் அடிக்கணும். அந்த மாதிரி இருந்தப்ப இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா மூணு ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இதனால ஒரு ரன் வித்தியாசத்துல இந்தியா வந்து அபாரமா வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ வந்து செமிஃபைனலுக்கு முன்னாடி நடந்த வார்ம் அப் கேமில் இந்தியா பார்த்தீங்கன்னா போராடி வந்து த்ரில்லா வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நன்றி.